கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கர்த்தர் நம்மை பார்த்து ஒரு கேள்வியை எழுப்புகின்றார். நான் நினையாத நேரத்தில் வரப்போகின்றேன், என் வருகையை சந்திக்க ஆயத்தமா என்று. அன்பு ஜனமே, வெளிப்படுத்தல் விசேஷம் 3ஆம் அதிகாரம் அதனுடைய 3வது வசனத்திலே சர்தை சபையை பார்த்து இந்த கேள்வி அவர் வைத்திருப்பார். நான் திருடனை போல வருவேன், நான் வரக்கூடிய வேளையை நீ அறியாதிருக்கிறபடியினால நீ விழித்திரு, விழித்திராவிட்டால் நான் எப்பொழுது வருவேன் என்று நீ அறிய மாட்டாயே என்று சொல்லி கேள்வியை வைக்கிறார் இல்லையா? ஏன் அந்த கேள்வியை வைத்தார் தெரியுமா? சர்தை சபையின் தூதனுக்கு அவர் சொல்லுகிற பொழுது, நீ உயிர் உள்ளவனாய் இருந்தும் செத்தவனை போல இருக்கிறாய், உனக்குள்ளே செத்த கிரியைகள் இருக்கிறது. அதாவது ஜீவனத்துக்கு ஏதுவான ஆத்தும ரட்சிப்புக்கு ஏதுவான கிரியைகள் உன்கிட்ட பார்க்க முடியல, தேவையில்லாத பல காரியங்கள் இருக்கிறத நீ விலக்கி முதலாவது ஸ்திரப்படு, இல்லைன்னா நாம் வருகிற பொழுது நீ கைவிடப்பட்ட ஒரு சபையாய் மாற்றப்படுவாய், சபையே மனம் திரும்பு, ஜாக்கிரதைப்படி என்று அவர் எச்சரிப்பின் சத்தத்தை கொடுக்கிறத பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, அவர் சர்தை சபையை பார்த்து சொன்னது நமக்கும் சேர்த்து என்பதனை மறந்துடாதீங்க. இன்னைக்கு நம்ம கூட அநேகர் உயிருள்ளவர்களை போல இருக்கிறோம் இல்லையா? என்னையும் சேர்த்து சொல்லுகின்றேன், நம்ம உயிருள்ளவர்களை போல இருக்கிறோம். ஆனா நமக்குள்ளேயும் தேவனுடைய வருகையிலே நாம் காணப்படக்கூடாத படிக்கு செத்த கிரியைகளை போல சில வீணான சுபாவங்கள், கர்த்தர் வெறுக்கிற கிரியைகள், அவர் விரும்புகின்ற காரியங்கள் அநேகம் இன்றைக்கு இல்லாமல் இருக்கிறத நம்ம பார்க்கின்றோம். அந்த வீணான கிரியைகளை நம்ம என்ன செய்யணும்? தூக்கி எறிந்து போட்டு விழித்திருக்கணும், கவனமா இருக்கணும், ஜாக்கிரதையா இருக்கணும். அவர் திருடனை போல வருவேன் என்று சொல்லுகின்றார். நாம் சந்திக்க ஆயத்தமா என்று அவர் கேட்கின்றார். அன்பு ஜனமே, இந்த தேவனுடைய இந்த உலகத்துல நம்ம வாழுகிறோம் இல்லையா? நம்ம வாழ்க்கையில எப்பொழுது வேண்டுமானாலும் முடிவு வரலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் மரணம் சம்பவிக்கலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் நம்முடைய காரியங்கள் எல்லாம் தலைகீழாக மாற்றப்படலாம். நம்முடைய முடிவுகள் நம்முடைய கரத்துல இல்லை, நம்முடைய காலங்கள் தேவனுடைய கரத்துல இருக்கிறது. ஆனால் இந்த வாழக்கூடிய இந்த கொஞ்ச நாட்களிலே நாம் தேவனுக்கு உண்மையற்றவர்களாக இருந்தோமே ஆனால், அவர் விரும்பத்தக்க ஒரு வாழ்க்கை வாழாமல் போனோமே ஆனால் அவருடைய வருகையில நிச்சயமாக காணப்பட முடியாது. ஆயத்தம் என்னும் பாதரட்சிகள் ரொம்ப முக்கியம் என் அன்பு ஜனமே. நம்ம வாழ்க்கையில எப்பொழுதுமே ஆயத்தம் இருக்கணும். வாழ்க்கையில கஷ்டங்கள், பாடுகள் உண்டு. கிறிஸ்தவ வாழ்க்கை என்றாலே பாடுகளும் சோதனைகளும் நிறைந்ததுதான். நம்முடைய தரத்தை எப்பொழுதுமே அவர் நிறுத்து பார்த்து கொண்டே இருக்கிறவர்.
நம்ம தேவனுடைய பிள்ளை என்று ஒவ்வொரு நாளும் அறிக்கையிடலாம். ஆனால் ஒரு தேவனுடைய பிள்ளை என்று சொல்லுகிறவன் தேவனுக்கு பிரியமானதை மட்டும்தான் அவன் செய்வான். தேவனுக்கு பிரியமில்லாத ஒன்றை தான் செய்ய துணிய மாட்டான். அவனுக்குள்ள எண்ணம் வரும், இது என் அப்பாவுக்கு பிடிக்காது, என்னுடைய ஏசப்பா இதனை வெறுக்கின்றார், அவர் அருவருக்கின்றார், ஆகையினால இதற்கு நான் இடைப்படக்கூடாது, இந்த காரியங்களை நான் பேசக்கூடாது, இதை குறித்து சிந்திக்க கூடாது, இந்த வழிகளை நான் பிரயாணம் பண்ணக்கூடாது, இப்பேற்பட்ட ஐக்கியம் எனக்கு தேவையில்லை, இப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையில்லை, இந்த மாயான சந்தோஷம் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்களிலுமே அவன் கவனமா இருப்பான். அவன்தான் உயிருள்ளவன் எனப்படுவான் தேவனுடைய பார்வையில. இன்றைக்கு நம்ம எதை குறித்து அலசி கொண்டிருக்கின்றோம்? எதை குறித்து இன்றைக்கு சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம்? இன்னைக்கு எத்தனையோ திருச்சபைகள் தேசத்துல திரண்டு இருக்கிறது இல்லையா? பல பிரிவுகள்ல இருக்கிற திருச்சபைகள் உண்டு. பலவிதமான நுட்பங்களினாலே கட்டப்பட்ட திருச்சபைகளோடு நான் கேட்கின்றேன், எவ்வளவு அழகான திருச்சபைகள் இருந்தாலும், எத்தனை பிரிவுகளிலே திருச்சபைகள் இருந்தாலும் சரி, திருச்சபைகளுக்குள்ளே இன்றைக்கு நம்ம உயிருள்ளவர்களாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றோமா? ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவன் விரும்பத்தக்க ஒரு ஜீவிதம், விரும்பத்தக்க ஒரு ஆராதனை, விரும்பத்தக்க அளவிற்கு ஒரு போதனை இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறதா? கவனம் இருக்கிறதா? அவர் வருகையை சந்திக்கும்படியான ஒரு ஆயத்தத்தோடு கூட வாழுகின்றோமா? ஒருவரை குறித்து ஒருவர் குறை சொல்வதும், ஒருவர் போதனையை ஒருவர் அதனை குறித்து குற்றம் தீர்ப்பதும், அதை குறித்து அலசுவதற்கு ஆயிரம் போதனைகள் இருக்கிறது, ஆயிரம் கேள்விகள் இருக்கிறது, ஆயிரம் முரண்பாடுகள் இருக்கிறது. ஆனால் அவருடைய வருகையை குறித்தும் நீங்கள் அதற்கு மனம் திரும்புங்கள் என்றும் சொல்லப்படுகிற திருச்சபைகளும் அதை குறித்த சத்தியங்களும் எத்தனை இருக்கிறது என்று கேட்கிறேன். அன்பு ஜனமே, கேட்கின்றீர்களா? வருகையை குறித்து இன்றைக்கு ஆர்வத்தோடு கூட காத்திருக்கிறீங்களா? மனம் திரும்புதலுக்கு ஏற்ற விதமான வார்த்தைகளை கேட்க இருதயம் இன்றைக்கு ஏவுகிறதா? அன்பு ஜனமே, வேதத்தினுடைய ஆழங்களை கற்றுக்கொள்ள வேண்டும், சரிதான். அதனுடைய எல்லா விஷயங்களையும் உணர்ந்து கொள்ள வேண்டும், முக்கியம்தான். ஆனால் ஒவ்வொரு நிமிடமும் நமக்குள்ளே ஒரு எதிர்பார்ப்பு இருக்க வேண்டும். அவர் திருடனை போல வருகிறவராய் இருக்கிறபடியினால் நான் கவனமா இருக்கணும், நான் உயிருள்ளவனாய் காணப்படணும். எனக்குள்ளே இருக்கின்ற செத்த கிரியைகளை எல்லாம் எடுத்து போட்டுட்டு, நீ பெரியவன், நான் சரி, நீ குற்றவாளி, நான் தான் சரியா இருக்கிறேன், இந்த வேற்றுமை, இந்த குற்றம் தீர்க்கிற, நியாயம் தீர்க்கிறது எல்லாமே தூக்கி எறிந்துட்டு அந்த மனுஷன் மனம் திரும்பணும், நான் மனம் திரும்பணும், பரலோக ராஜ்யம் போகணும். இந்த எண்ணத்தோடு கூட வாழ வழிகளை ஒப்பு கொடுங்க. நம்முடைய வாழ்க்கையிலே எந்த அளவிற்கு நம்ம உயர்ந்தவர்களாக இருந்தாலும், எவ்வளவு ஞானமிக்கவர்களாக இருந்தாலும், அவர் விரும்பத்தக்க ஒரு வாழ்க்கை இங்கே இல்லைன்னா பரலோகத்துல நமக்கான இடம் இல்லை. அன்பு ஜனமே, நமக்கு நாமே வேற்றுமையோடு கூட இராமல், நமக்கு நாமே நல்லவர்கள் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு கூட கிறிஸ்துவை மறந்து வாழ்ந்து விடாமல், அவர் விரும்பத்தக்க ஒரு இடம் என் இருதயத்தில் இருக்கிறதா என்று ஆராய்ந்து பார்த்து நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நியாயம் தீர்க்கப்படுவதில்லை. நம்மை நாம் நிதானித்து பார்த்து சரியான பாதைகளை கை கொள்ளுவோம். கர்த்தர் விரும்பத்தக்க வழிகளை பின்பற்றுவோம். தேவன் வருகையிலே காணப்படும்படிக்கு ஒவ்வொரு நாளும் ஜாக்கிரதைப்படுவோம். ஜெபிப்போமா?
நேசிக்கிற நல்ல தகப்பனே, நாங்கள் உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, உங்க ரத்தத்தினால் மீட்கப்பட்ட சந்ததிகள், உங்களுடைய ராஜ்யத்திற்கு என்று தகுதியாக்கப்பட வேண்டும் என்று விருப்பத்தோடு காத்திருக்கின்றோம். எங்க வாழ்க்கையில குறைவுகள் உண்டு, எங்க வாழ்க்கையில பலவீனங்கள் உண்டு, எங்க வாழ்க்கையில நிர்விசாரங்கள் உண்டு, எல்லாம் தெரியும் என்கின்ற ஆணவங்கள் பல உண்டு. எல்லா குறைகளையும் மன்னித்தருளும். எங்களுக்குள்ள இருக்கிற மீறுதல்களை மன்னித்தருளுங்க அப்பா. நாங்கள் செய்கின்ற அக்கிரம சிந்தைகள், தேவன் வெறுக்கின்ற அருவருப்பான காரியங்கள், எங்கள் உதடுகளின் மாறுபாடுகள் எல்லாம் எங்களை விட்டு விலகும்படி உதவி செய்யும். உங்க வருகையில நாங்கள் காணப்பட வேண்டும். இந்த உலகத்துல நாங்கள் இத்தனை நாட்கள் உங்க வார்த்தைகளை கேட்டும் உங்க வேதத்தை நாங்கள் சுமந்தும் பரலோகத்துக்குள்ள எடுத்துக்கொள்ளப்படவில்லை என்றால் இது எல்லாமே வீணாக போய்விடும். ஆகையினால் நாங்கள் கைவிடப்பட்டவர்களாக அல்ல, விழித்திருந்து உம் வருகையிலே காணப்படும்படிக்கு ஜாக்கிரதை உள்ள சன்னதிகளாய் ஒவ்வொரு நாளும் செயல்பட கர்த்தர் எங்களுக்கு பலன் தாரும். உங்க கரத்தில் எங்களை வெறுமையாக்குகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.